ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று செவ்வாயில் இதை கேட்டு முடித்த அறுபது நிமிடத்தில் உன்னை தேடி ஒரு நல்ல செய்தி வர காத்து கொண்டிருக்கிறது. நம்பிக்கையில் இந்த திருச்செந்தூர் முருகனை நம்பிக்கையில் நம்பிக்கையுடன் கேள். நிச்சயம் உன்னை தேடி வரும். சரவண பவ என்று பதிவிடு. சரவண பவா என்ற ஓங்காரத்தால் தன்னுள் அடங்கியிருக்கும் ஆறாவது அறிவு சக்தியை வெளிப்படுத்தி வரும் துன்பங்களை நீக்க வேண்டும் என்ற இந்த தத்துவம் கூறுகிறது. ஓம் சரவண பவ என்று பதிவிட்டு முழுவதுமாக கேள். நீ இன்ப துன்பங்களை வென்று முக்தி அடைவாய் நிச்சயமாக. தங்கமே, ஒவ்வொரு ஜீவனும் சந்தோஷமாக இருக்க விரும்புகிறீர்கள், உண்மைதானே? பணம், பதவி, வெற்றி எதுவாக இருந்தாலும் மகிழ்ச்சிக்காகவே தானே அதில் ஈடுபடுகிறாய். சிலரோ துன்பத்தினை கூட அது மகிழ்ச்சி தருவதால் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிறார்கள். சந்தோஷமாக இருக்க நீ எதை தேடுகிறாய்? எதையோ தேடுகிறாய். ஆனால் அது கிடைச்ச பிறகும் சந்தோஷமாக இருப்பதில்லை. ஆக மொத்தத்தில் இந்த முருகனின் பிள்ளைகளின் மனதில் இவ்வளவு கலக்கம் வேண்டாமே, குழப்பம் வேண்டாமே. வேண்டாம் தங்கமே, குழப்பமே வேண்டாம். அது வீணான ஒன்று தெரியுமா? ஒருவருக்கு வாழ்க்கையில் தான் பிரச்சனை இருக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு தொடர்ந்து கஷ்டங்கள் வந்து பிரச்சனையே வாழ்க்கையாக மாதிரி இருக்கும். அது மாதிரி தொடர்ந்து பிரச்சனையே வாழ்க்கையாக இருந்தால் நாம் மட்டும் அப்படி என்ன தப்பு செஞ்சிட்டோம், நமக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது என்று வாழ்க்கையை வெறுத்து விடுகிறார்கள். யாருக்கும் தொடர்ந்து கஷ்டம் என்று கடவுள் கொடுக்க மாட்டார். அப்படியும் தொடர்ந்து கஷ்டம் வருகிறதே என்றால் அதற்கு நிச்சயம் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அது என்னவென்பதை உன்னால் கண்டுபிடிக்க முடியாதுதான். எவ்வளவு யோசித்தாலும் எந்த தவறும் செய்யாது போல்தான் இருக்கும். ஆனால் உன்னையும் அறியாமல் நீயோ அல்லது முன்னோர் செய்த பாவத்தின் வினையாக இப்போது தொடர்ந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் நிலைமை வந்திருக்கலாம். வாழ்க்கையில் இருக்கும் எவ்வளவு பெரிய தீர்க்க முடியாத கஷ்டங்களாக இருந்தாலும் அதை உடனடியாக தீர்த்து வைக்கும் முருகா என்று மனதார நம்பி ஓம் சரவணபவ என்று கூறி இன்று செவ்வாயில் விளக்கேற்று நம்பி வழிபாடு செய்தால் யாரையும் கைவிட்டு கிடையாது, கைவிட்டது கிடையாது இந்த முருகன். வரக்கூடிய பிரச்சனைகளை கஷ்டம் என்று கூறி ஒரே வார்த்தையில் முடித்து விடுகிறாய். மன நிறைவோடு இன்று சரவணபவ என்று சொல்லி விளக்கேற்று.
நல் நல்ல விதமாக நினைத்து வழிபாடு, நம்பி வழிபாடு செய், அவ்வளவுதான். கஷ்டங்கள் பிரச்சனைகள் காணாமல் போய்விடும். இனி உனக்கு எந்த விதமான குழப்பம் நிலையும் வராது, வரவிட மாட்டேன். வேண்டாம், அனைத்தையும் என்னிடம் விட்டுவிடு. இனிமேல் எல்லாம் நல்ல காலம்தான். உன் தீராத பிரச்சனை திக்கு தெரியாமல் போய்விடும். நீ எதற்கும் கவலைப்படக்கூடாது. எப்போதுமே இரண்டு வழி இருக்கும். அதைப்போல் உன் பிரச்சனைக்கான காரணங்களையும் அது வந்த வழிகளையும் நான் அறிவேன். எந்த பிரச்சனையும் உன் வாழ்க்கையில் நிலையாக இருக்கப் போவதில்லை. அப்படி இருக்கும்போது நிலையில்லாத விஷயத்திற்கு ஏன் உன் நல்ல விதமான நேரத்தை வீணாக்குகிறாய்? நல்ல நேரத்தை வீணாக்கக்கூடாது. நேரம் வந்து போன நேரம் திரும்பி வராது. உன் வாழ்க்கையில் இருக்கும் இடையூறும் சிக்கல்களும் இருந்த இடமே தெரியாமல் போகப் போகிறது. உன் கண்ணீரும் கவலையும் காணாமல் போகப் போகிறது. ஆனாலும் அவைகள் உன் மனதில் ஏற்படுத்திய ஆறுதல், பக்குவம், எப்படி நல் நடந்து கொள்ள வேண்டிய அனைத்தையும் நல்ல விஷயங்களையும் உன்னிடம் விட்டு செல்லும். இவை அனைத்தும் உன் வெற்றிகரமான வாழ்க்கைக்கு அடித்தளமாக அமையும். வானுயர என் பிள்ளைகளை உயரச் செய்யப் போகிறேன். எப்போது உன் முருகன் சொல்கிறேன் கேள். உன் எண்ணங்கள் அழகாகப் போகிறது. நீ நினைத்த உன் இலக்கை நோக்கி தொடர்ந்து செல்லப் போகிறாய். உன் இலக்கு அதனால் உன் வசமாகப் போகிறது. நீ என்னிடம் வேண்டிய அனைத்தும் உனக்கு கிடைக்கும். அறுபது நிமிடத்தில் ஒரு நல்ல செய்தியாக வந்து சேரும். உன் முருகன் உன்னோடு தான் இருக்கிறேன். என் கரங்களை பிடித்து வரும் வேளையில் நிமிர்ந்து பார். மிகப்பெரிய மாற்றம் தெரியும் உனக்குள். உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. அறுபது நிமிடத்தில் மகிழ்ச்சியோடு காத்திரு. உன் மனதில் உள்ள குழப்பங்களால் தான் அடுத்த கட்டத்திற்கு நகலாமல் இருக்கிறாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். அதனால் தான் இன்னும் அறுபது நிமிடத்தில் நீ விரும்பிய செய்தியை கொண்டு வரப்போகிறேன். உன் வாழ்க்கை சுமையாக இருக்கிறது என்று எனக்கு தெரியும். இந்த நேரத்தில் யாரை மறந்துவிடணும், யாரை மன்னித்து விடணும், யாரிடமிருந்து கடந்து விடணும், யாரை தூக்கி எறிந்து விடணும் என்பதை உணர்த்தி விடுவேன். எப்போதுமே சோகமாக இருந்தால் நன்றாக இருக்கிறதா? சோகமே வாழ்க்கையாகாது எப்போதும் என்பதை மட்டும் நீ புரிஞ்சுக்கோ, புரிந்து கொள்வாய், புரிய வைப்பேன். அதுபோல் இன்பம் என்றும் வாழ்க்கை வாழ்ந்துவிடவும் முடியாது, சுகமாகவே எப்போதும் வாழ்ந்துவிடவும் முடியாது.
இருள் சூழ்ந்தால்தான் வெளிச்சத்திலும் வாழ முடியும். யோசி, எத்தனை முறை வேண்டுமானாலும் யோசியானா ஒரே ஒரு முடிவை மட்டும் தீர்க்கமாக எடு, அவ்வளவுதான். எப்போது இந்த முருகன் மீது அதீத பக்தி கொண்டாயோ அப்போதே உனக்கானதை செய்ய ஆரம்பித்து விட்டேன். பலமுறை உன்னை ஆபத்துகளிலிருந்தும் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். இப்போது கூட உனக்காகவே உன் வீட்டிற்கு இந்த செவ்வாயில் வந்து உன்னிடம் பேசிக்கொண்டிருக்கிறேன். இந்த திருச்செந்தூர் முருகன் பேசுகிறார் என்று நம்பு. நிச்சயம் உனக்கு விடிவு காலம் உண்டு. அறுபது நிமிடத்தில் பார், ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். அதை பெறுவதற்கு தயாராக இரு. அதை வரவேற்பதற்கு கூட தயாராக இரு. ஓம் சரவணபவ என்று மட்டும் பதிவிடு. நடக்கும், கலங்காதே. எத்தனை பிரச்சனைகள், எத்தனை துயரங்கள், எத்தனை சண்டைகளை கடினமாக அனுபவித்தாய். லேசாக அனுபவிக்கவில்லை, கடினமாக அனுபவித்தாய். உனக்கான பாதையை இன்னும் சிறிது நேரத்தில் உன் முருகன் காட்டப் போகிறேன். நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் வழங்கப் போகிறேன். இன்னும் அறுபது நிமிடத்தில் நீ எதிர்பார்த்திருந்த அந்த நல்ல செய்தி உன் செவியில் கேட்கப் போகிறது. முழு நம்பிக்கை செலுத்து இந்த முருகன் மேல். உன் முருகன் கூறும் வார்த்தைகள் பலிக்கும் போது நிச்சயம் எனக்கு நன்றி கூறுவாய். ஓம் சரவணபவ என்று பதிவிடு. இந்த செவ்வாயில் உன் முருகனின் பேச்சை கேட்டால் ஓம் சரவணபவ என்று பதிவிடு. நம்பிக்கை இருந்தால் மட்டும் பதிவிடு. நம்பிக்கையோடு இருக்கும் என் பிள்ளைகளுக்கு நல்லது நடக்கச் செய்வேன், நிச்சயமாக நடக்கச் செய்வேன். உனக்கான ஒன்று கொடுக்கத்தான் என்று செவ்வாயில் உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். நிச்சயம் நடக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.